எங்களுடைய சகோதரர் இந்த கம்பன் கழகத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்கின்ற போது என்னுடைய நண்பர்கள் ஒரு சிலர் சொன்னார்கள், அண்ணன் எஸ்ஆர் அவர்கள் கம்பன் கழக தலைவராக பொறுப்பேற்கிறார் சொன்னார்கள். நான் அவர்களுக்கு சொன்னேன், அவர் ஆற்றுகின்ற அந்த திருப்பணி செம்மலை விட அவர் எத்தனையோ ஏழை எளிய குடும்பங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து வழங்குகின்ற அந்த பணியை விட மாமன்னர் கல்லூரியினுடைய முன்னாள் மாணவர் மன்ற தலைவர் என்ற பொறுப்பை விட இந்த கம்பன் கழக தலைவர் பொறுப்பு சிறந்தது என்று சொன்னேன். அதை நான் சற்று முன் கவனித்தேன். கன்னியாகுமரியிலிருந்து வருகிறது ஒருவர் உரையாற்றினவர் சொன்னார், இந்த கன்னியாகுமரி கம்பன் கழகம் இன்று சிறப்பாக நடைபெறுவதற்கு புதுக்கோட்டை கம்பன் கழகம் தான் காரணம் என்று சொன்னால், அந்த புது தமிழ்நாடு அல்ல, இந்தியா அல்ல, கடல் கடந்தும் அயல்நாட்டிலே கம்பன் கழகம் உருவாக்குவார்கள். அது புதுக்கோட்டை தமிழ் புதுக்கோட்டை கம்பன் கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விழாவில் சரி, எங்கே சந்தித்தாலும் 4-5 வரிகளில் யாரை பற்றி பேசினாலும் இன்றைக்கும் பதியக்கூடிய அளவில் இருக்கும். இந்த விழா மேடைக்கு வருகிறேன், வந்தவுடன் அவர் இங்கே இருப்பதாகவே நான் உணர்கிறேன். ஆலங்குடியிலே மரியாதைக்குரிய ஐயா KPK அவருடைய நினைவாக ஒரு ஆர்ச் அண்ணன் தங்கமணி அவர்கள் கட்டினார். அதிலே நாங்கள் 2 அமைச்சர்கள் கலந்து கொண்டோம். மாண்புமிகு தமிழக இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவர்களும் நான் அவர்களும் கலந்து கொண்டோம். அப்பொழுது அவர் நான் சம்பத்குமார் அவர்களை பற்றி பேசுவதற்கு பேச கூப்பிட்டோம். அவர் எல்லாவற்றையும் பேசிவிட்டு சொன்னார், பெருமையாக சொன்னார், இந்த ஆலங்குடி தொகுதியிலே 1000 கோடி ரூபாய்க்கு மேலான திட்டப்பணிகளை கொண்டு வந்து செயல்படுத்தியவர் என்று என்னை பாராட்டியது இன்றைக்கும் என் நினைவில் மீண்டும் மீண்டும் வந்து செல்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படிப்பட்டவர் 50 ஆண்டு கால இந்த பொன்விழா பணிகளை தொடர்ந்து பல ஆண்டுகள் முன்னெடுத்து செய்தவர், அதற்கான பணிகளை முன்னின்று நிறைவேற்றியவர். ஆனால் இன்றைக்கு 50வது ஆண்டு விழாவில் அவர் இல்லை என்றாலும் அவரிடத்தில் மனிதநேய மாண்பு அண்ணன் SR அவர்கள் முன்னின்று தொடர்ந்து அவர் இல்லாவிட்டாலும் இந்த பணியை செய்வேன் என்று அவர் முன்னின்று நடத்துகின்ற அதை பார்க்கின்ற பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. எதற்காக இந்த கம்பனுக்கு பெருவிழா, எதற்காக இந்த விழாவை நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என்று மேலோட்டமாக பார்த்தார். கம்பன் வாழ்ந்த காலம் 1150, கிட்டத்தட்ட 11ஆம் நூற்றாண்டு காலத்தில் வாழ்ந்த ஒரு புலவனை பற்றி இன்றைக்கு 50 ஆண்டு கால விழா எடுத்து 10 நாட்கள் புதுக்கோட்டை மண்ணில் அவருடைய பெருமையை பேசுகிறோம் என்றால், கம்பன் பிறந்த மண் மயிலாடுதுறை மாவட்டம். இங்கே இருக்கின்ற ஐயா ஜெயராஜமூர்த்தி அவருடைய பிறந்த மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்டம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பு அமைச்சராக நான் பணியாற்றுகின்ற மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்டம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படியெல்லாம் கம்பன் விழாவுக்கு வந்ததன் அடிப்படையில் 10 நாள் விழா எடுக்கிறார்களே, மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் அருகில் இருக்கின்ற தேரழுந்தூர் என்ற கிராமத்தில் தானே கம்பர் பிறந்தார் என்று நான் அந்த கிராமத்திற்கே நேரடியாக சென்றேன். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்று சொல்வார்கள். அந்த கம்பன் பிறந்த மண்ணை நான் மிதித்து விட்டு வந்தேன். முழுக்க முழுக்க நான் ராமாயணத்துக்குள் உள்ளே செல்லவில்லை. ஆனால் கதைக்களம் முழுவதாக நமது மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சை, நாகப்பட்டினம் போன்ற பகுதியிலேயே கதைக்களமாக அமைத்தவர் மிகப்பெரிய ஒரு காப்பியத்தை இயற்றிய பெருமை கம்பனுக்கு உண்டு. குறிப்பாக யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். தமிழ் மொழிதான், தமிழ் மொழியை போல் உலகத்தில் பலாயிரக்கணக்கான மொழிகள் இருந்தாலும் தமிழ் மொழிக்கு இணையாக மொழிகள் கிடையாது. எப்படி சொல்கிறேன் என்றால், ஒரு மொழி என்பது மனிதன் வாழ்வதற்கான சமூக நீதியை அந்த மொழியே சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
எனக்கு என்னுடைய செல்பேசி செல்போனில் தொடர்பு கொண்டு பைந்தமிழ் செல்வி பாரதி அவர்கள் ஒரு தலைப்பு சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அவர்களே சொன்னார்கள், இந்த டிஎம்எஸ்க்கு என்னைக்கு நான் வந்தோன்னு தெரியும் கவிவாக ஆஃபீஸில் நான் எவ்வளோ டென்ஷனாக இருப்பேன். இப்போ ஒரு 3-4 நாளாக அந்த கிட்னி மேட்டர் ரொம்ப போட்டு வாட்டுது. நேற்றுக்கு மட்டும் ஒரு 15-20 ஃபோனு, புதிய தலைமுறையாகவும் Polimer TV, Indian Express, the Hindu, என்னாச்சு, எத்தனை பேர் நடவடிக்கை எடுத்தீங்க, எந்தெந்த ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்டு இருக்கிறது எல்லாம் நீங்கள் சொல்கிறீங்களா இல்லையா, கொஞ்சம் டைம் குடியா, விசாரணை போய்கிட்டு இருக்கியா, அவசரப்பட்டு சொல்லி உளறிட முடியாதியா, எதா இருந்தாலும் விசாரிக்கணும் ஐயா அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருக்குன்னு வச்சுக்க. ஒரு 4 நாளாக அந்த பிரச்சனை, மண்டையை பழக்கக்கூடிய ஏகப்பட்ட பிரச்சனைகள். டிஎம்எஸ்னா தெரியும், இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையிலேயே நாள்தோறும் ஒரு பிரச்சனைகள் ஏதாவது வந்து கொண்டே இருக்கு, அதை சமாளிக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே ஒரு தலைப்பை தர அவர்கள் கேட்டபொழுது நான் யோசித்து பார்த்து விட்டு தந்த தலைப்பு தான் ராமனுடைய முதல் நட்பும் அதனுடைய சிறப்பு. அதை இங்கே வரவேற்புரையாற்ற விட்ட தம்பி போட்டு உடச்சிட்டார். ராமனுக்கும் குகனுக்கும், ராமனுக்கும் குகனுக்கு இருக்கக்கூடிய அந்த நட்பு, அவர்களை பற்றி பேச வந்திருக்கிறார் நம்முடைய மருத்துவர் என்று அவர்கள் சொன்னார்கள். நட்பு, நட்புடைய சிறப்பு உங்கள் அனைவருக்கும் தெரியும்.
நம்முடைய தமிழ் இலக்கியங்களிலே, இலக்கியங்கள் மட்டுமல்ல இதிகாசங்களிலே கர்ணன் துரியோதனன் நட்பு நீங்கள் எல்லாரும் அறிந்ததுதான். கர்ணன் படம் பார்த்துருப்பீங்க, எடுக்கவோ கோர்க்கவோ அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் அனைவரும் உணர்ந்தது. செஞ்சோற்று கடன் தீர்க்க அந்த பக்கம் போயிட்டான் கர்ணன். நட்பு கடைசி வரை கூட இருந்தான். அதுதான் சிறப்பு. அற்ற குலத்து அருணி வரவேல் உற்றுழி தீர்வார் உறவல்லர் அக்குலத்தில் கொட்டி மாம்பழும் நெய்தலும் போல ஒட்டி உறவார் உறவு. அதுதான் உண்மையான உறவு, அதுதான் உண்மையான நட்பு. பணம், காசு, செல்வாக்கு, புகழ், அந்தஸ்து, பதவி இருக்கின்ற பொழுது வந்து ஒட்டி கொண்டு சாதித்து விட்டு அவை இல்லை என்ற பொழுது அவனை விட்டு விலகக்கூடிய ஒரு கூட்டம் இருந்தால் அது உண்மையான நட்பு கூட்டம் அல்ல. அவர்கள் எல்லாம் விலக்கப்பட வேண்டியவர்கள், தவிர்க்கப்பட வேண்டியவர்கள். நம்முடைய தமிழ் இலக்கியம் சொல்லித் தருகிறது. அதே போல கர்ணன் கடைசி வரை துரியோதனன் அவன் யாராக இருந்தாலும் நான் கடைசி வரை அவனோடுதான் இருப்பேன் என்று சொன்னான் என்றால் சிறந்த நட்பு. கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் நட்பு எல்லாம் அறிந்தது, தமிழ் அறிஞர்கள் எல்லாம் அறிந்தது. பிசிர் என்கின்ற ஊர் பாண்டிய நாட்டிலே ஆந்தையார் அவருடைய பெயர் பிசிர் ஆந்தையார். கோப்பெருஞ்சோழன் உறையூரை தலைநகராக கொண்டு ஆண்ட சோழ மன்னன். ஒருவரை ஒருவர் பார்க்கவே இல்லை, ஆனால் நட்பு. அவரை பற்றி இவர் கேள்விப்படுகிறார், இவரை பற்றி அவர் கேள்விப்படுகிறார். இருவரும் நட்பு உள்ளத்தோடு செய்திகளை பரிமாறிக்கொள்கிறார்கள். ஒரு நாள் பார்ப்போம் என்று ஆசையோடு இருக்கிறார்கள். அந்த நிலையிலே கோப்பெருஞ்சோழனுக்கு ஒரு இன்னல் வருகிறது, ஒரு துயர் வருகிறது. தன்னுடைய பிள்ளைகளை அவரை எதிர்த்து ஆட்சிக்கு வர வேண்டும் என்று துணிகிறார்கள். அவன் வெறுத்து போய் மனம் வந்து போய் வடக்கிருந்து உயிர் விட நினைக்கிறான். வடக்கிருந்தா வடக்கு திசையை நோக்கி தவம் இருந்து உண்ணா நோன்பு இருந்து உயிரை விடுவது. அப்பொழுது அவர் சொல்லுகிறார், எனக்காக பிசிராந்தையார் என்னுடைய நண்பர் வருவார், அவருக்கு ஒரு இடத்தை ஏற்பாடு செய்யுங்கள், அவர் வருவார், என்னோடு இருந்து என்னோடு அவரும் வடக்கிருப்பார், நாங்கள் இருவரும் ஒன்றாக உயிர் நீப்போம் என்று சொல்லுகிறார். இருக்கிறது அல்லவா? இன்னொரு இடத்துல சொல்றாரா, சொல்றான் குகன் சொல்றான், கடைசியில் இவர் போகும்போது என்னை இங்க விட்டுட்டு போங்க, நீங்க நானும் உங்க கூட வரதுக்கு ஆசைப்படுறேன் அப்படி எல்லாரும் தோணாது. ஏன் அவருக்கு எவ்வளவு வேலை இருக்கும், குகனுக்கு எவ்வளவு வேலை இருக்கும். அவனுக்கு தனியாக ஒரு பெரிய ராஜாங்கம், சிருங்கி பேரன்கிற நகரையே அரசாட்சி செய்யக்கூடிய ஒரு இடத்துல உள்ளவன், கங்கையினுடைய ஆழம் அறிந்து அவனுக்குன்னு ஒரு 5 லட்சம் வேடர்கள் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த பொறுப்புல உள்ளவன் ராமர் போகும்போது அந்த இடத்த விட்டு போகும்போது நானும் அவன் கூட வாரேன்னு சொல்லும் போது சொல்றாரு பாருங்க ராமர். அதுதான் நட்பினுடைய சிறப்பு. அதனுடைய சிறப்புன்னு சொன்னல, அதுதான் இங்க வருது. என்ன சொல்றாருன்னா, அங்கு உள்ள கிளை காவலுக்கு அமைதியின் உளன் தம்பி. எங்க அயோத்தியில எங்களுடைய அரசை ஆள்வதற்கு அங்க யார் இருக்கான்னா தம்பி பரதன் இருக்காண்டா. இங்கு உள்ள கிளை காவலுக்கு யார் உள்ள? இங்கு என்னுடைய சொந்தம். கிளை, கிளைன்னா சுற்றம், நட்பு, சொந்தக்காரங்க, கிளைஞர் அப்படிம்பாங்க தமிழ்ல. நல்ல வார்த்தைங்க. எனக்கு தெரியுது தமிழிலே இருக்கக்கூடிய இது போன்ற சொற்கள் பிற மொழிகளிலே இருக்கிறதா இல்லையா என்று எனக்கு தெரியாது. நான் பாரதியை போல நிறைய 12 மொழி 13 மொழிலாம் படிக்கல. ஆனால் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம்னு அமைச்சர் பேசும்போது சொன்னார்ல, இதையெல்லாம் படித்து விட்டு தான் சொல்லியிருப்பாரோ. இங்கு உள்ள கிளை காவலுக்கு யார் உள்ளார்? உன்னுடைய சுற்றத்தாரை பாதுகாப்பதற்கு உன்னை விட்டால் வேறு யார் உள்ளார்? உரை சரியாய் சொல்லு, சொல்லுப்பா சொல்லு. அங்க அவன் பரதன் இருக்கான் அயோத்தியை காப்பாத்த, இங்க யார் இருக்கா சொல்லு. உன் கிளை எனது அன்றோ. தா தா தா, என்ன ஒரு இன்டிமேசி. உன் கிளை எனது அன்றோ. உனக்கு சொந்தக்காரங்க எனக்கு சொந்தக்காரங்க இல்லையா? எனக்கு சொந்தக்காரங்களும் நான் பார்க்க வேண்டாமா? அப்ப நீ இங்க இருந்து நீ அவங்களை பார்த்துக்க வேண்டாமா? உனது கிளை எனது அன்றோ, ஒரு துயர் உறலாமோ, அவர்கள் கஷ்டப்படலாமோ? என் கிளை இது கா, என் ஏவலின் இனிது. என்னுடைய சுற்றம், இவர்களை நீ காப்பாற்று, இது என்னுடைய பணிவான ஒரு வேண்டுகோள் என்று நீ அதை ஏற்றுக்கொள் என்று ராமன் குகனிடம் சொல்லுகிறான். அதை குகன் அன்போடு ஏற்றுக்கொள்கிறான் என்கின்ற போது ராமனுக்கும் குகனுக்கும் இருந்த நட்பினுடைய ஒரு ஆழம், அந்த நட்பினுடைய வலிமை நமக்கு புலப்படுகிறது. இன்னொரு இடம் தொடர்ந்து அழைத்துக் கொண்டே இருக்கிறது. என் மீது நம்பிக்கையை வைத்து டாக்டரும் ஓரளவுக்கு தமிழ் பேசுவான்டா, அதாவது ஒண்ணு கொடுத்தா சொதப்ப மாட்டான்டா அப்படிங்கிற மாதிரி பாரதி சொல்றாங்க. அவங்க சொன்னாங்க, சார் 9:30 மணி வரும், 9:30 மணி வரலும் எங்க மக்கள்லாம் இருப்பாங்க, அதுக்கப்புறம் சொல்ல முடியாது சார். என்ன நாசுகா சொன்னாங்க, அது வரைக்கும் தான் சார் நம்ம கொஞ்சம் பொறுமையா கட்டி போட்டு வச்சிருக்கலாம், அதுக்கப்புறம் எழுச்சி போயிட்டாங்கன்னா நீங்க வருத்தப்படக்கூடாது அப்படின்னு அவங்க நாசுகா சொன்னாங்க. இருந்தாலும் கூட இவ்வளவு நேரம், கிட்டத்தட்ட 4 மணி நேரம், 5:30 மணினா 6:30 7:30 8:30 9:30 4 மணி நேரம் இல்லையம்மா, 6:30 7:30 8:30 4 மணி நேரம் தமிழில் கேட்ட தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய கூட்டம் குறையாத ஒரு இடத்தை இந்த புதுக்கோட்டை மண்ணிலே நான் பார்க்கிறேன் என்றால் உங்களுடைய தமிழ் திரு பாதங்களை நான் வணங்கி மகிழ்கின்றேன். இதை திறம்பட நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தலைவருக்கு ஒரு பாராட்டு, ஒரு கைத்தட்டல் கொடுங்க. நட்புல இன்னொரு உண்மையான நட்புனா என்ன தெரியுமா? எதையும் எதிர்பார்க்காததுதான் உண்மையான நட்பு. ஏய், அவனை கொஞ்சம் கண்டு வச்சுக்கலாம்டா, ஏ நாளைக்கு அமைச்சர் அமைச்சர் ஆகிட்டாதான் என்ன, இப்பவே போட்டு கொஞ்சம் துட்டை போடுமா சிலர், இப்பவே துட்டை போட்டுன்னு சொல்லுவாங்க, அது சில பாசெல்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி இப்பவே கொஞ்சம் கண்டு வச்சுட்டு இருக்காப்பா, நாளைக்கு அமைச்சர் அமைச்சர் ஆகிட்டா இப்போ என்ன 2-3 காரியத்தை சாதிச்சுக்கலாம்னு சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மையான நட்பு அல்ல.
இவன் அமைச்சரா வருவான், இவன் அதா வருவான், இவன் பெரிய அதிகாரியா வருவான், இவனை வச்சு நாம இதை செஞ்சுக்கலாம் அதை செஞ்சுக்கலாம் நினைத்து எதிர்பார்த்து பழகுவது உண்மையான நட்பு ஆகாது. ராமனுக்கும் குகனுக்கும் இருந்த நட்பு எதிர்பார்க்காத நட்பு. அதுவும் குகன் ராமன் மீது செலுத்திய நட்பு, எனக்கு வந்து உயிரையை காட்டு, எனக்கு எல்லாம் கொண்டு வந்து கொட்டு, எனக்கு வந்து பொன்னை தா பொருளை தா, நீ திரும்பி ஆட்சி அமைச்சா எனக்கு கொண்டு வந்து மந்திரியா சேர்த்துக்கோ, எதுவுமே கேட்காமல் ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி மீது தீராத காதல் வைத்திருந்த குகன் என்று சொல்லக்கூடிய காட்டிலே வாழக்கூடிய சாதாரண வேட்டுவனுடைய அந்த மனதை பார்க்கின்ற பொழுது அவன் ராமனுக்கு நிகராக எனக்கு காட்சியளிக்கின்றான். ஆகவே நட்பிலே தூய நட்பு என்பது, உன்னதமான நட்பு என்பது, என்றைக்கும் உயர்ந்த நட்பு என்று சொல்லி இந்த கம்பன் கழகம் இனி வருடந்தோறும் மிக சிறப்பாக இயங்க எல்லாம் வல்ல இறைமை அந்த இயற்கையை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி பைந்தமிழ் செல்வி பாரதிக்கும் என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.